வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். திருப்பத்தூர் அருகே உலக புகழ்பெற்ற திருக்கோஷ்டியூர் அருள்மிகு ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவில் மாசிமக தெப்பம் மற்றும் தீப திருவிழா நிகழ்ச்சிகள் விமர்சையாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூரில் உலக புகழ்பெற்ற நூத்தி எட்டு வைணவ தலங்களில் ஒன்றாக விளங்கி வரும் அருள்மிகு ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலில் கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் மாசிமக திருவிழா துவங்கியது. திருவிழாவில் பத்தாவது நாளாக தெப்பம் மற்றும் தீப திருவிழா நடைபெற்றது. நாடு முழுவதும் மட்டுமில்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருக்கோஷ்டியூருக்கு வருகை தந்து சுவாமி தரிசனம் மற்றும் தீபம் ஏற்றி வழிபட்டு வருகின்றனர். நண்பகல் தெப்பம் வெள்ளோட்டம் நடைபெற்ற நிலையில் ஆயிரக்கணக்கான பெண் பக்தர்கள் கடும் வெயிலிலையும் பொருட்படுத்தாமல் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்தனர். திருக்கோஷ்டியூருக்கு வந்து சாமி தரிசனம் செய்வது மனதிற்கு மிக நிறைவாகவும் வேண்டுதல்கள் நிறைவேறுவதாகவும் அதனால் தாங்கள் தொடர்ந்து திருக்கோவிலுக்கு வருகை தருவதாகவும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் திருக்கோஷ்டியூர் முழுவதும் விழா கோலம் கொண்டுள்ளது. ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
என்ன நினச்சி விளக்கு போடுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். மறு வருஷம் நம்ம கண்டிப்பாக வந்து விளக்கு ஏற்றி சாமி கும்பிடணும். நான் மதுரையிலேருந்து வரோம்.
வருஷம் வருஷம் வர்றீங்களா?
வருஷம் வருஷம் வரோம் நாங்கள்.
வந்தால் மனசுக்கு நிம்மதியாக இருக்கா?
கண்டிப்பாக நிம்மதியாக இருக்குது, திருப்தியாக இருக்குது மனசுக்கு. கண்டிப்பாக நினச்சது நடக்கவும் செய்யுது நம்மளுக்கு. அதனால கண்டிப்பாக வருஷம் வருஷம் வர்றோம் நாங்கள்.
நல்லது நடக்குது சார். நம்ம நினைச்சது நடக்குது. விளக்கு எடுத்து போயிட்டோம்னா வந்து அது ஏதோ ஒன்றுனாலும் திருப்பி வந்து நம்ம விளக்கு வச்சுட்டு போகிறது நல்லா நல்லா இருக்குது. எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. தொழில்களுக்கு எல்லாமே வந்து போகிறது, மக்களை பார்த்துக்கிறது கொஞ்சம் சந்தோஷம். சாமிகளை பார்க்குறது கொஞ்சம் சந்தோஷமாக நல்லா இருக்கு. ஆண்டவங்களுக்கு நல்லா இருக்கு.
நான் மானாமதுரையிலேருந்து வர்றேன். எனக்கு வந்து குழந்தை வேணுன்றக்காக இங்கே விளக்கேற்ற வந்தேன். ஆ போன வருஷமும் வந்திருக்கேன், இந்த வருஷமும் வர்றேன், வருஷம் வருஷமும் வந்துட்டு இருக்கேன். சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே வந்துக்கிட்டு.
என்ன சிறப்பு இந்த கோவிலில்?
இந்த கோயிலில் வந்து நிறைச்சது வந்து நிறைவேறும்னு சொல்கிறாங்க. விளக்கு போட்டு நம்ம நிறைவேறினவங்களோட விளக்கு எடுத்துகிட்டு போனால் நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும். பூஜை பண்ணிட்டு நம்மளுக்கு நிறைவேறுச்சுன்னா வந்து தெப்பத்தில் போட்டுட்டு நம்ம சாமி கும்பிட்டு போயிடணும். நம்மளுக்கு இப்போ வேண்டுதல் வச்சுக்கலாம், நூற்றி ஒரு விளக்கு, அந்த மாதிரி நம்ம ஒத்தப்பட்டையில் எத்தனை விளக்கு வேணால் அது பண்ணிக்கலாம். பெருமாளோட மூணு கோலத்தையும் இந்த ஒரே கோயிலில் பார்க்கலாம்.